இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் பெண் கன்றுகளை பெறுவதற்கான மேம்பட்ட இனப்பெருக்க உயிர் தொழில் நுட்பங்கள் குறித்து சேலம் மாவட்டம் கால்நடை மருத்துவ கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய கால்நடை நுண்ணுயிரியல் துறையின் பேராசிரியர் மற்றும் தலைவர் முனைவர் கே. பிருந்தா அவர்கள் தரும் தகவல்கள்.
பெண் கன்றுகளை பெறுவதற்கான மேம்பட்ட இனவிருத்தி உயிர் தொழில்நுட்பங்களாகும். நம்ம சாதாரணமாக பார்க்குறோன்னா கால்நடை உற்பத்தியில் ஆண்டிற்கு ஒரு கன்று, இதுதான் நம்மளோட நோக்கமாக இருக்குது இல்லைங்களா? இதையே சற்று கொஞ்சம் மாற்றி சொல்கிறோம். அதாவது ஒரு கன்று என்பதற்கு பதிலாக ஒரு பெண் கன்று வேண்டும் என்று நாம் கூறுவோமேயானால் அதுவே நம் கால்நடை உற்பத்தியாளர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் என்பதில் ஒரு கூற்றாக அமைகிறது. இப்போ நம்ம எப்படி அந்த பெண் கன்றுகளை பெற முடியும், இதற்கான ஆயத்தங்கள் என்னென்ன, இதை பற்றி நம்ம தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னா ஒரு கரு எப்படி உருவாகுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு ஆண் உயிரணுவும் ஒரு பெண் உயிரணுவும் சேரும் பொழுது அந்த கருச்சேர்க்கையில் உருவாவதையே நாம் ஒரு கரு என்று கூறுகிறோம். இப்போ ஆண் கரு, அந்த ஆண் உயிரணு அப்படின்னு நம்ம சொல்கிறது ஸ்பெர்ம், அதாவது விந்தணு. பெண் மூலம் வரப்படும் அந்த உயிரணு கருமுட்டை. இந்த கருமுட்டையும் ஒரு விந்தணுவும் சேரும் பொழுது கிடைக்கும் ஒரு கரு உருவாக்கத்தை தான் நாம் கரு என்று கூறுகிறோம். கரு உருவாக்கம் ஆன பின்பு நாம் அந்த மாட்டினை கருவுற்ற சினமாடு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ அந்த சினமாட்டிலேருந்து நமக்கு கிடைக்க போகிறது ஒரு கெடாரி கண்ணா இல்லை சேங்கண்ணா? இதுதான் கால்நடை பண்ணையாளர்களின் மிகப்பெரிய கேள்வி, அவர்களுடைய எதிர்பார்ப்பும் அதுதான். எப்படி சிம்பிளாக இதை நான் சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு எக்ஸ் வகை விந்தணு ஒரு கருமுட்டையை சேர்க்கை செய்யும் பொழுது உருவாகும் கருவானது பெண் கருவாகிறது. இதே ஒய் வகை சார்ந்த ஒரு விந்தணு கருமுட்டையுடன் சேரும் பொழுது அது ஆண் கருவாக உருவாகிறது. ஆக நம்ம இதிலேருந்து என்ன தெரிஞ்சுக்கணும்னா, ஒரு எக்ஸ் சார்ந்த விந்தணு ஒரு கருமுட்டையை சேரும் பொழுது நாம் பெண் கன்றுகளை பெறலாம். ஆனாலும் அவற்றில் பிரசித்தியாக பிரபலமாக இப்பொழுது யூஸ் பண்ணுற ஒரு முறை அப்படின்னு கேட்டோம்னா ஃப்ளோ சைட்டோமெட்ரி என்று கூறப்படும் ஒரு மெஷின், ஒரு உபகரணி மூலம் செய்யப்படுகிறது. இந்த பிரித்தெடுக்கும் முறை எதன் மூலம் செய்யப்படும்னா, அதுவும் நம்ம சொல்கிற டிஎன்ஏ, ஒரு விந்தணுக்குள்ளே இருக்கிற டிஎன்ஏவோட அளவின் மூலம் இது வேறுபடுத்தப்படுகிறது. சாதாரணமாகவே பசு மாடுகளில் ஒய் வகை விந்தணுக்களில் இருக்கப்படும் டிஎன்ஏவின் அளவானது எக்ஸ் வகை விந்தணுவில் இருக்கும் டிஎன்ஏ விட 3.8% குறைவாக உள்ளது. ஸோ இந்த டிஎன்ஏ வந்து குறைவாக இருந்தால் ஒய் விந்தணு, அதிகமாக இருந்தால் எக்ஸ் விந்தணு. இதை வச்சு அந்த ஃப்ளோ சைட்டோமெட்ரி என்ற அந்த மெஷின் விந்தணுக்களை பிரித்தெடுத்து நமக்கு பிரிக்கப்பட்ட விந்தணுக்களை கொடுக்கிறது. இதை தான் நம்ம இங்கிலீஷில் செக்ஸ்டு செமன் டெக்னாலஜி, அதாவது பால் இனம் நிர்ணயிக்கப்பட்ட விந்தணு சார்ந்த தொழில்நுட்பம் அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். இப்போ நமக்கு செக்ஸ்டு செமன் மூலம் ஒரு பெண் அல்லது ஆண் இந்த நிர்ணயிக்கப்பட்ட பாலின கன்றுகளை மட்டுமே நாம் பெற முடியும் என்பது தெரிகிறது. இப்போ நம்ம அதை எந்த வகையில் நம்ம யூஸ் பண்ணால் நம்மளோட கால்நடை உற்பத்தியாளர்களுக்கு பெண் கன்றுகளாக கிடைக்கப்பெற செய்யலாம். இதை பற்றி நம்ம யோசிக்கிறோம். இப்போ திருப்பி நம்ம பன்னெடுங்காலமாக கால்நடை உற்பத்தியாளர்கள் எந்த விதமான தொழில்நுட்பத்தை யூஸ் செஞ்சிட்ருக்காங்க பார்த்தோன்னா, செயற்கை முறை கருவூட்டல், அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்செமினேஷன். ரொம்ப சாதாரணமாக சொல்லணுன்னா சென ஊசி போடுவாங்க. இந்த சென ஊசி எப்படி செய்கிறாங்கன்னு உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு விரிவாக்கம் தருகிறேன். அது நல்ல ஒரு பொலிக்காலை உயர் ரக காளையிலிருந்து விந்தணு மாதிரிகளை எல்லாம் சேகரித்து அந்த விந்தணுக்களை ஒரு சினை குச்சிக்குள் நிரப்பி அவற்றை ஆழ் உறை நிலையில் பதப்படுத்தி பின்பு அதை ஒரு லிக்விட் நைட்ரஜன் குடுவையில் இட்டு பதப்படுத்தி வைப்பார்கள். நம்ம மாடு பருவ காலத்துக்கு வரப்போ நம்ம என்ன செய்கிறோம், அதை வந்து ஒரு கால்நடை மருத்துவமனைக்கு ஓட்டி செல்கிறோம். அங்கே இருக்கிற கால்நடை மருத்துவர் அந்த மாடு சரியான பருவ காலத்தில் தான் இருக்கான்னு ஒரு தடவை பரிசோதனை செஞ்சு பின்பு என்ன செய்வார், அந்த ஆழ் உறைநிலையில் இருக்கிற அந்த சினைக்குச்சிகளை எடுத்து நம்மளோட உடல் வெப்பநிலைக்கு மாற்றம் செய்து பின்பு ஒரு சினை ஊசி மூலம் சினை கர்ப்பப்பைக்குள் செலுத்தி அதன் மூலம் கரு உருவாக்கம் செய்யப்படுகிறது. இது வந்து நடைமுறையில் இருக்கிற ஒரு சாதாரண நிகழ்வு. இதை சற்றே மாற்றி யோசி என்ன பண்ணுறோம், அந்த சினை குச்சிகளில் நம்ம பாலினம் பிரித்தெடுக்கப்பட்ட எக்ஸ் சார்ந்த விந்தணுக்களை மட்டும் அந்த சினை குச்சிக்குள்ளே நம்ம நிரப்பி அதை பதப்படுத்தி அதை நம்ம செயற்கை கருவூட்டம், அதாவது சினை ஊசியாக நம்ம செலுத்தினோமானால் நமக்கு பெண் கன்றுகள் கிடைக்கும். இதை ரொம்ப சிம்பிளாக நான் சொல்லணும் அப்படின்னா, சாதாரண சென ஊசி போடுறதுக்கு பதிலாக நம்ம எக்ஸ் வகை விந்தணுக்கள் கொண்ட சினை ஊசி மூலம் நம்ம பெண் கன்றுகளை பெற்றுக்கொள்ளலாம். சரி, இப்போ செக்ஸ்டு செமன் இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதை நம்ம உபயோகப்படுத்தும் பொழுது எவற்றில் நாம் கவனமாக இருக்க வேண்டும், இது ரொம்ப முக்கியம். ஏன்னா பொதுவாக கூறப்படும் ஒரு தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, செக்ஸ்டு செமனை நம்ம பயன்படுத்தும் பொழுது நமக்கு கிடைக்கிற கருத்தரிப்பு விகிதம் மிக குறைவு. இதுதான் பொதுவாக கூறப்படுகிறது. இதனை நாம் திருத்தி மேலும் நல்ல தரமான கன்றுகளை நாம் பெற வேண்டும் என்றால் சிலவற்றை நாம் பின்பற்ற வேண்டும். அவற்றுக்கான சில குறியீடுகள். முதலாவது, உரிய சினை காலத்தில் கொண்டு வந்து பருவ காலத்தில் கொண்டு வந்து மாட்டுக்கு செனை ஊசி போடணும். இது ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த எக்ஸ் சார்ந்த விந்தணுக்கள் மட்டும் இருக்கிற அந்த செக்ஸ்டு செமன் ஸ்ட்ரா இருக்குது பார்த்தீங்களா, அதில் இருக்கிற விந்தணுக்கள் மிக குறைவான எண்ணிக்கையில் இருக்கும். அதனால ஒரு கருமுட்டை வெளிவரும் அந்த நேரத்தில் இந்த விந்தணுக்கள் அங்கே இருந்தால் கருச்சேர்க்கை நடப்பது சுலபம். இதை நம்ம முக்கியமாக பயன்படுத்தி கொள்ளணும். இந்த ஒரு முக்கிய குறிப்பை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏனெனில் அந்த காலம் தவறி நாம் சினை ஊசி போடும் பொழுது தான் கருத்தரிப்பு நடக்காமல் போகிறது. இதற்கு நாம் செய்ய வேண்டியது என்னவென்றால், உங்களை போன்ற கால்நடை உற்பத்தியாளர்கள் தயவு செய்து மாட்டின் அந்த சினைக்காலம், பருவகாலம் இவற்றை கண்காணித்து உரிய நேரத்தில் மாட்டை கால்நடை மருத்துவ முகாமுக்கு ஓட்டி வந்து மருத்துவரிடம் சினை ஊசியை போட்டுக்கொண்டு செல்ல வேண்டும். இதை வந்து நாங்கள் உங்ககிட்ட தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அடுத்து, இது எந்த மாதிரியான மாட்டுக்கெல்லாம் ரொம்ப பயன்படும் அப்படின்னு கேட்டுனா, ஹீஃபர், அதாவது மாடு இது வரைக்கும் கன்று போட்டிருக்காது, அந்த மாதிரி மாட்டுக்கு நீங்கள் இந்த சென ஊசியை போடுறப்ப கருத்தரிப்பு விகிதம் அதிகமாக உள்ளது. மூணாவது, நான் சொன்னேன் இல்லையா, ஆழ் உறைநிலையில் இந்த சினைக்குச்சிகள் இருக்கும். அதை வந்து நம்ம உடல் வெப்பநிலைக்கு மாற்றும். அந்த மாற்று நேரத்தில் இந்த மாதிரி எக்ஸ் வகை சார்ந்த உயிரணுக்கள் சேதமடை வாய்ப்புகள் அதிகம். அதனால அந்த மாதிரி அவர் நம்மளை கால்நடை மருத்துவர் அந்த சினைக்குச்சியை அந்த லிக்விட் நைட்ரஜன் கேன்லேருந்து எடுக்கிறப்ப நம்மளால் கூடிய மட்டும் உதவி செய்து காலதாமதம் ஆகாமல் உடனடியாக அந்த சினை ஊசி போட்டுக்கொண்டோமாயின் அந்த கருத்தரிப்பு விகிதம் அதிகமாக பெற வாய்ப்புகள் இருக்கின்றன. அதே போல் இந்த மாதிரி செக்ஸ் செமனை வச்சு நம்ம ஒரு கருவூட்டம் செய்யும் பொழுது கிடைக்கப்பெறுகின்ற கன்றுகள் எல்லாமே பெண் கன்றுன்னு எதிர்பார்க்காதீங்க. இதன் சதவிகிதம் 90 முதல் 95% பெண் கன்றுகள். இதை நாம் நம் மனதில் வைத்துக்கொள்ள வேண்டும். அடுத்தது, இந்த செக்ஸ்டு செமனோடைய விலை கொஞ்சம் அதிகம். அதனால் இப்போ இந்திய அரசாங்கமானது ராஷ்ட்ரிய கோகுல் மிஷன் இந்த திட்டத்தின் கீழே தேர்ந்தெடுக்கப்பட்ட சில இடங்களில் இந்த சினை குச்சிகளை, அதாவது செக்ஸ்டு செமனை மக்களுக்கு இலவசமாகவே கொடுக்கப்பெற்று அதன் மூலம் கருத்தரிக்கப்பட்டு செய்து மரபணு மேம்பாட்டையும் உருவாக்க ஒரு திட்டத்தை கொண்டு வந்துள்ளது. இதனை ஒரு விழிப்புணர்வு திட்டமாக கொண்டுள்ளமையால் இப்பொழுது இது இலவசமாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. விவசாய பெருமக்கள் இந்த உதவியினை ஏற்று அதன் பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இந்த வகையான செக்ஸ்டு சிமென் மூலம் நாம் செய்யப்படும் இந்த சினை ஊசி மூலம் ஏற்படும் கரு மாற்றமானது ஆர் கரு உருவாக்கம், இந்த கருவா உருவாக்கம் மூலம் பெறப்படும் அந்த கன்றுகள் ஆணா பெண்ணா என்பதையும் நீங்கள் தயவு செய்து பதிவு செய்து கொள்ளுங்கள். அடுத்து, சினை ஊசி கொண்டு நாம் பெண் கன்றுகளை பெறுவது எப்படின்னு பார்த்தோம். அடுத்தது சில மேம்பட்ட தொழில்நுட்பங்களும் நிறைய இருக்கின்றன. அதில் ஒன்று கூற வேண்டும் என்றில் MOET, multiple ovulation and embryo transfer என்று ஒரு தொழில்நுட்பம் உள்ளது. இது ஒன்றும் இல்லைங்க, ஒரு மாடு இருக்குது. அந்த மாடு ஒவ்வொரு பருவ காலத்துக்கு வரப்போ ஒரு கருமுட்டையை வெளியிடும். அந்த கருமுட்டையிலேருந்து ஒரு கரு வரும். ஆனால் இதையே நம்ம வந்து ஒரு உயர் ரக மரபணு விகிதம் மேம்படுத்தப்பட்ட ஒரு பசுமாடை எடுத்துக்கொண்டு அதற்கு ஹார்மோன் செலுத்தி ஒரு முட்டைக்கு பதிலாக பல கருமுட்டையை வெளியிட செய்ய வேணும். அந்த மாதிரி செஞ்சுட்டு இப்போ எக்ஸார்ந்த விந்தணுவை அதன் கூட கருப்பையில் செலுத்தினோன்னா என்னாகும், நிறைய கருக்கள் உருவாகும். இந்த உருவான கருவை கர்ப்பப்பையிலேருந்து நம்ம வெளியில் எடுத்து அதை ஒரு வாடகை தாய் பசுக்கு கருமாற்றம் செய்கிறோம். இந்த மாதிரி செய்ய போகிறப்போ என்னாகும், பலவிதமான பல மாடுகள் பயனடைகின்றன. இது ஒரு தொழில்நுட்பம். அடுத்து இன்னும் ஒரு தொழில்நுட்பம் இருக்கிறது, அதாவது IVF. இது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான், சோதனை குழாய் மூலம் சந்ததி பெறுதல். இப்போ நம்ம டெஸ்ட் டியூப் பேபிஸ்னு சொல்கிற போல் டெஸ்ட் டியூப் கன்றுகளையும் உருவாக்கலாம். இதில் என்ன பண்ணுறோன்னா, சாதாரணமாக ஒரு கரு உருவாக்கம், கரு சேர்க்கைன்றது ஒரு கருக்குழலில் ஒரு உயிரினத்தின் உடம்பிற்குள் நடக்கிறது. அதையே ஒரு கரு சேர்க்கையை நாம் ஒரு ஆய்வகத்தில் ஒரு பெட்ரி டிஷ்ஷில் வச்சு அந்த கரு சேர்க்கையை செஞ்சோன்னா அதை நம்ம IVFன்னு சொல்கிறோம். அவ்வளோதான். அப்போ நமக்கு தேவைப்படுறது ஒரு கருமுட்டையும் ஒரு விந்தணுவும். இப்போ நம்ம கருமுட்டையை எடுக்கணும்னா நமக்கு எந்த மாட்டுலேருந்து நமக்கு சந்ததி தேவைப்படுதோ அந்த மாட்டை போய் எடுத்து அதுலேருந்து லேப்ராஸ்கோபி மூலம் நம்ம கருமுட்டைகளை சேகரிக்கலாம். சேகரிச்சுட்டு இந்த எக்ஸா அந்த விந்தணுக்களை அந்த கருமுட்டையுடன் சேர்த்து அதை ஒரு பெட்ரி டிஷ்ஷில் கருச்சேர்க்கை செய்ய நம்ம விட்டு வச்சு அது 2 நாள் கழித்து 3 நாள் கழித்து அது வளரும். 2 செல் கரு, 3 செல் கரு, 4 செல் கரு, 8 செல் கருன்னு அது வளர்ந்து கொண்டே வரும். உரிய பருவத்திற்கு அது வந்த பிறகு அவற்றை வாடகை தாய்ப்பசுகளுக்கு கருமாற்றம் செய்து அதன் மூலமும் பெண் கன்றுகளை பெற்றுக்கொள்ளலாம். இதெல்லாம் வந்து கருச்சேர்க்கை தானாக நடைபெறுவது. இன்னும் ஒரு முறை இருக்குது, இதுவும் நம்மளை மனுஷங்க கிட்ட செய்கிறது தான், இக்ஸி என்று கூறுவார்கள். இதில் என்ன செய்கிறோன்னா, சாதாரணமாக ஒரு விந்தணு தானாகவே கருமுட்டையை ஊடுருவி பின்பு கருச்சேர்க்கை நடைபெறும். அந்த மாதிரி செய்யாமல் ஒரு விந்தணுவை ஒரு ஊசியில் எடுத்துக்கொண்டு, ஒரு மைக்ரோ நீடில்னு சொல்லுவோம், ஒரு ஊசியில் எடுத்துக்கொண்டு ஒரு கருமுட்டைக்குள்ளே நாமளே செலுத்தி ஊடுருவி பின்பு கரு சேர்க்கையை ஒரு சோதனை குழாய் மூலம் ஒரு ஆய்வக கூடத்தில் ஒரு பெட்ரி டிஷ்ஷில் செஞ்சோன்னா அது பேர் இக்ஸி. அந்த மாதிரி செய்யப்படுற அந்த கருக்களையும் சிறிது காலம் கரு வளர்ப்பு முறையில் சோதனை கூடத்தில் வளர்த்து பின்பு வாடகை தாய் பசுக்களுக்கு கருமாற்றம் செய்து அதன் மூலமும் பசு பெண் கன்றுகளை பெற்றுக்கொள்ளலாம். இந்த மாதிரி நம்ம தொழில்நுட்பம் சொல்லிகிட்டே இருந்தோம்னா நிறையா சொல்லலாங்க. இப்போ அதிநவீனமான தொழில்நுட்பம்னு ஒன்று இருக்கிறது, அதாவது கிறிஸ்பர் கேஸ் டெக்னாலஜின்னு இருக்குது. இதன் மூலம் எக்ஸ் வேண்டான்னா எக்ஸ் சார்ந்த உயிரணுவை அழிச்சிடலாம், இல்லை ஒய் குரோமோசோம் வேணான்னா ஒய் சார்ந்த உயிரணுக்கள் அதாவது விந்தணுக்களை அழிக்கலாம். இதன் மூலம் ஒரு பாலினம் மட்டும் தேவைப்படுகின்ற அந்த பாலின விந்தணுக்களையும் நாம் பெற்றுக்கொள்ளலாம். இதை மாதிரி பல பல தொழில்நுட்பங்களை நாம் செய்து கொண்டே போகலாம். ஆனால் அதுக்கு முக்கியமான அடிப்படை என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த செக்ஸ்டு செமனை நம்ம எப்படி உருவாக்குகிறோம். ஸோ எக்ஸ் சார்ந்த அந்த விந்தணுக்களை நாம் எடுக்கின்ற அந்த வழிமுறைகளை எவ்வளவு தூரம் தரப்படுத்துகிறோமோ அவ்வளவு அவ்வளவு பல விதமான தொழில்நுட்ப முறைகள் நமக்கு கிடைக்கப் போகிறதுன்றது உறுதியான ஒரு செய்தியாக நாங்கள் கூற விரும்புகிறோம். இவ்வளவையும் நாங்கள் ஏன் உங்ககிட்ட இப்போ விவசாய பெருமக்கள் கிட்ட பகிர்ந்து கொள்கிறோம் அப்படின்னா, ஒரே ஒரு சென்டென்ஸ் தாங்க. குவாலிட்டி ரொம்ப முக்கியம், குவான்டிட்டி முக்கியம் இல்லை. ஏன்னு கேட்டோம்னா, நம்ம வீட்டுக்கு ஒருத்தவங்க வராங்க, பார்த்துட்டு இத்தனை மாடு இருக்குது அப்படின்னு சொல்கிறது நமக்கு பெருசு இல்லை. இவ்வளோ கறவை மாடு இருக்குது, இவ்வளவு பெண் மாடுகள் இருக்கின்றன அப்படிங்கிறது முக்கியம். அதுலேயும் முக்கியம் மரபணு மேம்படுத்தப்பட்ட கன்றுகள் இருக்கின்றன, பெண் கன்றுகள் இருக்கின்றன அப்படின்னு சொல்கிறது வந்து ரொம்ப முக்கியம். இந்த மாதிரியான ஒரு கனவு மெய்ப்பிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் கால்நடை மருத்துவர்களான எங்களுடைய கனவு. இந்த விண்ணப்பத்தை உங்களிடம் சமர்ப்பித்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் கே. பிருந்தா அவர்களை 098409711881 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளவும்.